இந்தியாவின் மிகப்பெரிய மலிவு கட்டண விமான சேவை நிறுவனமான இண்டிகோ கடந்த 5-6 நாட்களில் 2100க்கும் மேலான விமானங்களை ரத்து செய்துள்ளது. இந்த ரத்து காரணமாக பல பயணிகள் திடீர் மாற்றங்கள் தேட நேர்ந்து மற்ற விமான நிறுவனங்களின் பயணச்சீட்டுகள் மீதான போட்டியும் கட்டணமும் அதிகரித்துள்ளது. அறிவிக்கப்பட்ட புதிய விமான உட்பதிவு மற்றும் விமானிகள் வேலை நேர கட்டுப்பாடுகள் காரணமாக இண்டிகோவின் புரிதல் தவறான திட்டமிடலின் விளைவாக இது ஏற்பட்டது. இந்த காரணத்தால் விமானங்கள் நிறுத்தப்பட்டு வாடிக்கையாளர்கள் பல நாட்களுக்கு பயணம் செய்ய இயலாமல் சிக்கி தவித்தனர். விமான பயணங்களுக்கான தேவை இன்னும் உள்ளது. ஆனால் சீட்டுகள் வரையறுக்கப்பட்ட மாதிரியாக இருக்கின்றன. அதனால் மற்ற ஏர்லைன் சீட்டுகள் தேவை அதிகரித்து விலைச்சீட்டு நியாயமற்ற வழிகளில் உயர்ந்து வருகிறது. இதனால் மலிவு கட்டண விமான சேவையை நாடியோர்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த விமான சிக்கலுக்கு பதிலாக இந்திய அரசு விலை உயர்வை கட்டுப்படுத்த ஃபேர் கேப்ஸ் வரம்பை விதித்துள்ளது. விமான பயணச்சீட்டுகள் ரூபாய் 7,500இலிருந்து 18,000 வரை தூரத்தை அடிப்படையாக கொண்ட கட்டண வரம்புகளை உள்ளடக்கியது. மேலும் இண்டிகோ ஏற்கனவே பயணிகளுக்கு ரத்து செய்யப்பட்ட பயணச்சீட்டுகளுக்கு செலுத்தப்பட்ட பணத்தை திரும்ப தருவதற்கான செயல்முறை டிசம்பர் 7க்குள் நிறைவேற்றப்படும்.